பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியாவை வந்து நினைச்சு ராதிகா ப்ரௌடாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோபி கிட்ட போகிறாங்க. கோபி வந்து பாக்கியாவை திட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாரு பேபி, நான் அவளுக்கு பணம் கொடுத்து தான் அவளுடைய ஃபுட்டை நான் எடுத்துகிட்டு வந்து நான் கொடுத்தேன். ஆனால் அதுக்காகவே அவள் எப்படியெல்லாம் பேசினா தெரியுமா பேபி, என்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசினா. உங்களுக்கு சமைக்க தெரியணும் அப்படி இப்படி நல்லா பேசுகிறா பேபி. என்ன நான் என்ன கரண்டி பிடிச்சி சமைக்க போகிறேன், ஏதோ ஒரு நாள் தவறிடுச்சு, அதுக்காக அவள் தான் பெரிய இவன்ற மாதிரி பேசுகிறா பேபின்னு சொன்னதும், போதும் வாயை மூடு கோபி, இதுக்கு மேலே பாக்கியாவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை நீ பேசினீன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னாச்சு உனக்கு, இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த, திடீர்னு என்னாச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி கேட்டதும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்ன சொல்ல வரேன்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. இங்கே பாருங்க, ஒருவேளை அவங்க மட்டும் வரலைன்னா என்ன நடந்திருக்கும் அதை நினச்சி பார்த்தீங்களா? ஒழுங்கு மரியாதையாக வந்து இனி இப்படி பேசாதீங்க, பாக்கியம் நமக்கு உதவி பண்ணுறாங்களா அத்தோட விடுங்க, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க வேலை வச்சுக்கிட்டீங்க நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசுகிறாங்க ராதிகா. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. என்ன இது, இவ்வளோ நேரம் ராதிகாவை அப்படி இப்படி திட்டிட்டு இருந்தா இப்போ வந்து இப்படி பேசுகிறாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.